ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து எப்போதுமே செம்மறி ஆடுகளுக்கு உளுந்தரிசி தான் நம்ம கொடுத்துக்கிருந்தோம். அதை வந்து ட்ரையாக வச்சா தான் அதுக்கு சாப்பிடுது. மற்றபடி நம்ம தண்ணீர் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அதுக்கு சரியாக சாப்பிட மாட்டுக்கு. அதற்கு ஒரு மாற்றம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம புதுசாக ஒரு பெல்லட் வந்து வாங்கியிருக்கோம். அது என்ன பெல்லட்னு பார்த்திங்கன்னா இதுதான். இது வந்து ஹிந்துஸ்தான்கிற பிராண்டில் ஆடுகளுக்காகவே, குறிப்பாக ஆடுகள் கிடாய்களுக்கு வந்து பிரத்யேகமாக தயாரிக்கிறாங்க. அதுதான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ செம்மறி ஆடுகளுக்கு வச்சு பார்க்க போகிறேன் எப்படி சாப்பிடுதுன்னு. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முதல் முறையாக அன்றைக்கி தான் கொடுக்குறோங்கிறதுனால நம்ம அளவை வந்து பார்த்து தான் கொடுக்கணும், ரொம்ப கொடுக்கக்கூடாது. அதுக்கு எப்படி கழிச்சல் ஏதாவது வருதா என்னென்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம அளவை கூட்டணும். முதற்கட்டமாக அந்த டப்பா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு டைமுக்கு வந்து கால் கிலோ கொடுத்து எப்படி சாப்பிடுதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம அதோட அளவை கூட்டிக்கலாம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செம்மறி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் அதுகளுக்கு புற்கள் மட்டும்தான், அந்த இயற்கையாக முளைக்கக்கூடிய புற்கள் மட்டும்தான் நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து கொடுக்கும், வேறு எதுவுமே கிடையாது. அது போக உளுந்த டஸ்ட் வச்சுருந்தா இப்போ உளுந்த டஸ்ட்டை நிப்பாட்டிட்டு அதுக்கு பதிலாக அந்த பெல்லட் கொடுக்கும். நம்மகிட்ட பால் கேனு பழைய கேன் மிச்சம் இருந்துச்சு, அது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அதில் இந்த பெல்லட்டை தட்டி வச்சுக்கிட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ண ஓப்பன் பண்ண வச்சுக்கிட்டோம். அடுத்தா பார்த்திங்கன்னா இந்த சட்டியில் வந்து நம்ம வந்து பெல்லட் எடுத்தாந்தாச்சு. இந்த டயருக்குள்ளே தான் இந்த சட்டியை வச்சா தான் நம்ம கரெக்டாக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது காலை உள்ளே ஓட்டும்போது நம்ம பிளாஸ்டிக் டப்பா வைக்கும்போது அதை உடைச்சாலும் உடைச்சிரும். அதனால் இரும்பு சட்டியிலே வச்சாச்சு. காலைல ஒரு டைம் வந்து ட்ரையலுக்கு ஒரு ஒரு கிளாஸ் கொடுத்து பார்த்தோம். அந்த டேஸ்ட்டுக்கு இப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பெல்லட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ட்ரையாக சாப்பிட்டாலும் அதுக்கு ஒன்றும் செய்யாது. அது உளுந்த டஸ்ட்டு சாப்பிடும்போது அந்த டஸ்ட்டு மூக்கில் ஏறும்போது செருமல் இருக்கிறனால நம்ம அதற்கு மாற்றாக தான் இந்த பெல்லட்டை கொடுத்து பழகுறோம். அதுபோக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் டைமே எல்லாமே நல்ல முறையில் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வச்ச வரத்துக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு டப்பில் வந்து ப்ளைன் வாட்டர், அதாவது தண்ணி மட்டும் வச்சிட்டோம்னா போதும். அந்த பெல்லட் சாப்பிட்ட இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு தண்ணி குடிச்சிக்கிறோம். நம்ம ஆடுகளுக்கு வந்து தற்சமயம் வந்து இனிமேல் இந்த பெல்லட் கொடுத்தா இதோட இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.